வாஸ்து மனையடி அப்படிங்கிறதுல இப்போ வந்து நம்ம ஐயா பேசிக்கிறது வந்து நவீன வாஸ்து அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்காங்க. நவீன வாஸ்து மட்டும் தான் அவங்க தொட்டிருக்காங்க. நானும் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன், சரி மனையடி நம்ம டாப்பிக்கை தொற்றுவாங்களா தொற்றுவாங்களா அப்படின்ற ஒரு அச்சம் எனக்குள்ளே இருந்துச்சு. பட் ஆனால் அவங்க நிறைய பேசுனதுனால நவீன வாஸ்துவை பற்றி மட்டுமே குறிப்புகள் பேசினாங்க. இப்போ இப்போ வந்து வாஸ்து வேறு மனையடி வேறு அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். வாஸ்து அப்படின்றது அவ ஏன் சொன்ன மாதிரி நவீன வாஸ்து வேறு, மனையடி வேறு. அப்போ வாஸ்து முக்கியமாக மனையடி முக்கியமாக அப்படின்னா நம்மளுடைய பழைய முறைகள் எல்லாமே மனையடியில் தான் இருக்குது. இன்றைக்கி நவீனத்துக்கு நம்ம மாறும்போது நமக்கு வாஸ்துவுடைய தேவை அப்படிங்கிறது இருக்குது. அதுக்காக நம்ம வாஸ்து ஒமிட் பண்ண முடியாது. அதில் நம்ம பெரும்பாலும் எடுத்துக்கூடிய டாபிக் என்னென்னா மனையடி தான். ஏன்னா இப்போ நம்ம தலைமுறை தலைமுறையாக மனையடி தான் பார்க்குறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு அதில் ஏற்பட்ட அனுபவங்கள், அதில் ஏற்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம மனையடி பற்றி முக்கியமாக பேசுவோம், வாஸ்துவையும் அங்கங்கே தொடுவோம். சரிங்க, முதல்ல மனையடி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது, மனையடி அப்படின்ற சொல்லே வந்து உங்களுக்கு ம அடி அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துருச்சு. அடியை பேஸ் பண்ணி தான் மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அடி வந்துட்டு இந்த கேலண்டரில் கொடுக்குறாங்களே எட்டு அடி பத்து அடி, அது வந்து நமக்கு ஏற்புடைய ஒரு விஷயம் இல்லை. அப்படி ஒரு கருத்து நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் திருத்திக்கணும் அப்படின்னு உங்களை பணிவாக நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து கேலண்டர் நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க, மனையடி சாஸ்திரம் தெரியும் அப்படின்ட்டு சொல்லிட்டு கேலண்டருக்கு அளவு குறிச்சிட்டு போய் அந்த அளவுக்கு போட்டுட்டு நான் மனையடி பார்த்துட்டேன் அப்படின்றாங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இதை வந்து சிதம்பர பதம் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் படி தான் நம்ம வந்து மனையடி அப்படிங்கிறத அணுகணும். கண்டிப்பாக அதுலேயுமே நிறைய ஒரு குழப்பங்கள் இருக்குது, பழைய விஷயங்கள் நிறைய விட்டு போனது இருக்குது. அது இன்னும் தேடிக்கிட்டு தான் நம்மளும் இருக்கோம், அது நம்ம கைக்கு கிடைக்கல. சில விஷயங்கள் மனையடியில் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம இன்னும் தொட்டு பார்க்காமே தான் இருக்க வேண்டியதாக ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பழைய நூல்களில் ஒரு பழமையான ஒரு நூல் இருக்குது. அந்த நூலுடைய பேர் இப்போ எனக்கு ஞாபகத்துக்கு வரல, நான் சொல்கிறது. அந்த நூல் வந்து தமிழ் எழுத்துக்கள் எப்படி உருவானது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கு. தமிழ் எழுத்துக்கள் உருவான விதமும் தமிழர்களுடைய பழைய வாழ்வியல் முறையும் அந்த நூலில் இருக்குது. அந்த நூலோட பேர் இப்போ எனக்கு தெரியல. அந்த நூல் வந்து ஒரே ஒரு ஆசிரியர்கிட்ட இப்போ இருக்குது. ஆனால் அவர்கிட்ட நம்ம கேட்கும்போது அது சரியாக கைக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அவர் வந்து அப்படி ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த நூல் மறைக்கப்பட்டே போச்சு. அந்த நூலில் தான் மனையடி வாஸ்து எல்லாமே அதில் தான் இருக்குது. ரொம்ப ஒரு முக்கியமான நூல் அது. நான் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நான் ஞாபகம் வரும்போது கூட உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நூலில் தான் மனையடியினுடைய பேஸ் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம பழைய இந்த இப்போ புதுசாக அந்த கண்டத்தெல்லாம் கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க இல்லைங்களா, கடலுக்கு அடியில் போயிட்டு தான் அந்த லிமோரியா கண்டத்தினுடைய வாஸ்து எப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்ற பழைய கால, அதாவது ஆதி காலத்தினுடைய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத அந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. அதுலேருந்து தான் அந்த மயன் சாஸ்திரம் அப்படிங்கிறதே வருது. ச மயன் எழுதுனா மனையடி சாஸ்திரம் அப்படின்ற விஷயங்களும் அதுலேருந்து தான் வருது. இப்போ மனையடியில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வாஸ்து புருஷனை பற்றி அதிகமாக பேசுகிறாங்க. அதாவது வாஸ்து எப்படி இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல் சொல்கிறாங்க. சொல்லறிய பூபாலன் ராசி மன்னன் சுகமிக்க மனைவேந்தன் கிரகநாதன் சல்லிய புருடனும் வாஸ்து நாமம் சாற்றுவோர் மேனும் மேட முதல் மீன மீராய் எல்லிரவி நின்ற இடம் அடிகள் நீட்டி ஏழதாகும் ராசிதனில் தலையை வைத்து முடியை வைத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வாஸ்து எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரவி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் இருக்க மாதத்தில் வந்து கால் நீட்டி அதுக்கு ஏழாவது ராசியில் தலை வச்சுக்கிறதா சொல்கிறாங்க.
பொதுவாக நம்ம வந்து மனை மனையில் பார்க்கும்போது வடகிழக்கு தலை வச்சுருக்கதா நம்ம ஒரு கான்செப்ட் இருக்குது. அதனால தான் வடகிழக்கு பள்ளம் தோண்டாதீங்க, ஏன்னா தலை பாகம் இல்லைங்களா, தலை வந்து எல்லா பாரத்தையும் தாங்கும் அப்படிங்கிறதுனால அந்த பாகத்தை தோண்டாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து அப்படிங்கிறது மனையடியிலேருந்து தான் வருது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாஸ்து வந்து என்ன அளவுகளில் பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து சிதம்பர பதம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் தான் சரியான ஒரு விஷயம். ஆனால் அந்த சிதம்பர பதம் இல்லாமல் ஒவ்வொரு ஊருக்கும் ஏற்ற மாதிரியான அளவுகள் தனித்தனியாக இருக்குது. அதை வந்து அந்தந்த ஊர்களில் பார்க்கக்கூடிய மனையடி சாஸ்திர நிபுணர்கள்ட்ட தான் நம்ம கேட்டுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் மனையடி அளவுகள் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கும். ஏன்னா பூமியினுடைய அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு பாகை வந்து சாய்ந்த ஒரு தோற்றத்தில் தான் இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது நம்ம எப்படி ரேகாம்சம் அக்ஷாம்சம் திருத்துறோமோ அதுபோல் இந்த சிதம்பர பதம் அப்படிங்கிற அளவு வந்து இது வரைக்கும் இது யாரும் கைத்தொட்டு பேசலை. ஆனால் நான் இங்கே குறிப்பிட்றேன் அப்படின்னா அதில் சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறனால அதை நான் மென்ஷன் பண்ணுறேன். சிலர் வந்து அதை ரகசியமாகவே இன்னும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அது வந்து யாருக்கும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகும்போது தன்னுடைய வாரிசுகளுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த அந்த குழி கணக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இன்னும் மறைமுகமாக தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் ஜென்ரலாக ஒரு க ஒரு அளவு அப்படிங்கிறது எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து எல்லா ஊர்களுக்கும் சரியாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதில் சில மாற்றங்கள் இருக்குது, அதுக்கு சில ஊர்களும் இருக்குது. இப்போ காவிரி போகுது இல்லைங்களா, நம்ம காவிரி தான் அது கணக்கு. காவிரிக்கு தெற்க வந்துட்டு ஒரு கால்குலேஷன் மாறும், காவிரிக்கு வடக்கு பகுதியில் வந்து ஒரு கால்குலேஷன் மாறும். இது எல்லாமே வந்து அந்தந்த குருமார்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம முருகேசன் ஐயா சொன்ன மாதிரி அது வந்து ரகசியமாக தான் வச்சுருக்காங்களே தவிர ஒரு சில ரேரான நூல்களில் அதை பற்றின விளக்கமான விஷயங்கள் இருக்குது. அதுவும் சுருதின்னு சொல்லக்கூடிய பாடல் வடிவில் தான் இருக்குது, அது வந்து உரையாக இல்லை. அப்படிங்கிறதுனால தான் அது எல்லாராலையும் ஈஸியாக அணுக முடியலை அப்படின்றத உண்மை. ஸோ இந்த மனையடி அப்படிங்கிறது ரொம்ப பேஸ். இப்போ நம்ம ஐயா பேசும்போது வாஸ்து பற்றி கிளி கிளின்னு கிழிச்சாங்க, அதில் ஓகே, நான் இல்லைன்னு மறுக்கலை. பட் ஆனால் நீங்கள் அளவுகள் தவறாக போடும்போது அதுக்கான பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஸோ மனையடி அப்படிங்கிறது ரொம்ப பேஸ். அதுக்கப்புறம் வந்து தான் வாஸ்து, நவீன வாஸ்து தான். நீங்கள் புது புது முறைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், போய்கிட்டே தான் இருக்கும். ஆனால் பழைய விஷயம் அப்படிங்கிறது என்றைக்குமே அழியாத ஒரு தன்மையிலே அது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் என்னோட சின்ன வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் வந்துட்டு மனையடிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ மனையடிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வெறும் வாஸ்துவை மட்டுமே போடக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ வந்துருச்சு. அது ரொம்ப தவறான விஷயங்கள். அது சில பாதிப்புகளை நம்ம அனுபவத்தில் பார்க்கும்போது நிறைய ஏற்படுத்துது. ஸோ அதனால தான் இதை வந்து நான் ஒரு வேண்டுகோளாக உங்கள் முன்னாடி வைக்கிறேன், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா வாஸ்து அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஜாதகத்தையும் வாஸ்துவையும் தொடர்படுத்தி பார்க்கணும் அப்படின்றத ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினாங்க. அது ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான டாபிக் வந்து கைத்தொட்டிருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் நம்ம குடியிருக்க முடியும். இப்போ வந்து சுக்கிரனா செவ்வாயா வீடு அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி இருக்குது. உங்களுடைய கருத்து என்னங்க? சுக்கிரன் எடுத்துக்கிறீங்களா, செவ்வாய் எடுத்துக்கிறீங்களா? வீட்டுக்கு சுக்கிரன் ஓகே தானே, மாற்றம் இல்லையே? ஓகே.
அழகான வீட்டுக்கு
இல்லை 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 வேணாம், இது கான்ட்ரவர்சியாக போகுது. செவ்வாயும் எடுக்கணும், சுக்கிரனையும் எடுக்கணும், சந்திரனையும் எடுக்கணும். மூணு பிளானட்டையும் கம்பேர் பண்ணால் தான் ஒரு வீட்டை பற்றி நம்ம தெளிவான ஒரு முடிவுக்கு வர முடியும். கண்டிப்பாக மூணு கிரகமுமே உங்களுக்கு வீடு அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து இன்க்ளூட் ஆகும் கண்டிப்பாக. அதை கடந்து உங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ரெண்டாம் இடம் ஏன் நீங்கள் எல்லாருமே நாலாம் இடம் தான் எடுத்துகிட்டு இருப்பீங்க. நான் ஏன் திடீர்னு ரெண்டாம் இடத்தை தொடுறேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இவர் என்ன புதுசாக ரெண்டாம் இடத்தை வந்து வீடு அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் அனுபவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது தெரியும். இப்போ நாலாம் இடத்துல பாவகிரகங்கள் இருந்தால் வீட்டில் பிரச்சனை இருக்கும் அப்படின்றது உண்மை. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டாம் இடத்துல அசுப கிரகங்கள் இருந்தாலும் நல்ல வீட்டில் அவங்க குடியிருக்க முடியாது. இதை நீங்கள் அனுபவத்தில் பாருங்கள். இது என்னோடய அனுபவ கருத்து தான். இது ரெண்டாம் இடம் அப்படின்றது. இதில் நான் எப்படி லிங்க் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பம் அப்படின்றது ரெண்டாம் இடம். குடும்பம்னா கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு தான் குடும்பம் அப்படின்னு பேர். அப்போ இந்த குடும்பமெல்லாம் சேர்ந்து வசிக்கக்கூடிய இடம் எதுங்க? அது ரெண்டாம் இடத்துல தான் வரும். இப்போ ரெண்டாம் இடத்துல ஒரு ஜாதகத்தில் வந்து ராகு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஆளாக இருப்பாங்க. பட் ஆனால் அவங்களுடைய வீடு அப்படிங்கிறது சாதாரணமாக இருக்கும். அவங்க பேச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, அது வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் அவங்க வீட்டை போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த வீட்லேயும் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி தோணும். ராகு அப்படின்னும் போது ஆஸ்பெக்டாஸ் வீடு, கூரை வீடு, கண்டிப்பாக ஆஸ்பெக்டாஸ் அங்கே கனெக்ட் ஆகும். ராகு ரெண்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ தொடர்பு கொள்ளும்போது அந்த ஆஸ்பெக்டாஸ் அப்படின்றது கனெக்ட் ஆகும். அதேமாதிரி ஒழுங்கற்ற ஒரு வீடு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இதில் வந்து நான் ஒரு சின்ன கருத்து சொல்லணும். இது வந்து பர்சனலான விஷயங்கள் தான். ஏன்னா அது நட நட அதாவது இப்போ முருகேசன் ஐயா பேசும்போது எல்லாமே டெக்ஸ்ட்டாக வாசிப்பாங்க. நான் பேசும்போது எல்லாம் இயல்பாகவே பேசுவேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இயல்பாக நம்ம அனுபவங்களை சொல்லும்போது அது உங்களுக்கு ஈஸியாக அப்சர்வ் ஆகும். அதுதான் இப்போ நம்ம சுவாமிஜி ஐயா வந்து ஒரு முறை நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாங்க. துரைசாமி ஐயா பார்த்துட்டு துரைசாமி ஐயா திடீர்னு ஃபோன் பண்ணாங்க. ஒரு புரட்டாசி சனிக்கிழமை இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்போவுமே சனிக்கிழமை ஆஃபீஸில் இருக்க மாட்டேன். சனிக்கிழமை அப்படின்னா ஆஃபீஸை பூட்டிட்டு நான் கோயிலுக்கு போயிடுவேன். திடீர்னு ஃபோன் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னாரு. நான் வந்து இது மாதிரி கோயிலில் இருக்கேன் அப்படின்னு. உங்களை பார்க்க வரலாம்னு நினச்சோம், நீங்கள் கோயிலில் இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி டக்குன்னு கோயிலேருந்து ஆஃபீஸ் போனேன். திடீர்னு பார்த்தா என்கிட்ட சொல்லவே இல்லை, ஐயா வந்து உள்ளே வராங்க, என்ட்ரி ஆகிறாங்க. எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், இல்லை திடீர்னு ஐயா வராங்களே அப்படின்றப்ப அப்போ ஒரு பேசிக்கிட்டு இருந்தோம். துரைசாமியை வீடு வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அவருக்கு வந்து ரெண்டில் கேது, லக்னத்துக்கு ரெண்டில் கேது. எப்போவுமே குருமார்கள் ஜோதிடத்தை வந்து அனலைஸ் பண்ணக்கூடாது, இருந்தாலும் ஒரு ஆய்வுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் எப்போவுமே குருமார்களுடைய ஜாதகத்தை மட்டும் தொட்டு பார்த்துறாதீங்க. இவங்க வந்து ஒரு கொஸ்டின் வச்சாங்க, அவருக்கு வந்து எப்படியோ ஒரு விதத்தில் கேது கனெக்ட் ஆகும் அப்படின்னாங்க. அவர் ஜாதகமே எனக்கு டோட்டலாக தெரியும். நாங்கள் பல தடவை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அவர் ஜாதகத்தை. அப்போ நான் சொன்னேன், அவருக்கு வந்து நாலாம் இடத்துலையும் ரெண்டாம் இடத்துலையும் கேது தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டாம் இடத்துல கேது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு வகையில் நாலாம் இடத்தை தொடர்பு கொள்ளும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்துல இருக்க கேது பதினோராம் பார்வையாக நாலாம் இடத்தை தான் பார்க்கும். ஸோ அவரோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்துக்குள்ளே தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு அம்மிக்கல் வந்து அவர் வீட்டு முன்னாடி எப்போவுமே பர்மனெண்ட்டாக இருக்கும்.
அம்மிக்கல் அப்படிங்கிறது வந்து ஆயில்ய நட்சத்திரம். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். கேது அப்படின்றது வந்து சர்ப்பத்தினுடைய ஒரு அமைப்பு. ஆயில்யம் வந்து ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். அதனால் அவருக்கு வந்து வீட்டு முன்னாடி ஒரு அம்மிக்கல்லும் வீடு வந்து சந்துக்குள்ளே போய் போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல அசுபகிரகங்கள் இருக்கும்போது, அசுபகிரகங்கள் நம்ம யாரை சொல்கிறோம்? ராகு, கேது, சனி இவங்கள தான் சொல்கிறோம். அப்போ ஒழுங்கற்ற ஒரு வீடு அமைப்பு அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்தையும் நம்ம பார்க்கணும். இப்போ ஐயா பேசும்போது நாலாம் இடம் சுக்கிரன் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பேசினாங்க. சுக்கிரன் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நெருப்பு ராசிகளில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிச்சன் வந்து பாதிக்கப்படும். கிச்சன் வந்து சுக்கிரன். ஏன் கிச்சன் வந்து சுக்கிரனுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, கிச்சன் இருக்கக்கூடிய இடம் வந்து நம்ம ராசி மண்டலத்தை வந்து மீன ராசியாக வரும். ஐயா அதை தொட்டு பேசினார், ஆனால் அவர் வெளிப்படையாக சொல்லலை. தெற்கே போகும்போது முன்னோர்களை வழிபடணும் அப்படின்னு சொன்னாங்க, கவனிச்சிருப்பீங்க. ஏன் அப்படின்னா தெற்கு பகுதி வந்து துலா ராசியும் விருச்சிக ராசியும் கனெக்ட் ஆகும். தெற்கு பகுதிக்கு கிரகம் வந்து செவ்வாய், அதோட அதிதேவதை வந்து யமன் அப்படிங்கிறதுனால அவங்கள நம்ம வழிபட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மறைமுகமும் கொஞ்சம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ ராசி மண்டலத்தை எப்படி இப்போ வீட்டில் வந்து ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். மேச ராசி வந்து வடகிழக்கில் கிழக்கு பகுதியை குறிக்கும். ரிஷப ராசி வந்து நீங்கள் வேணால் ஒரு டைரக்ஷன் போட்டுக்கோங்க, எட்டு திசையை பிரிச்சுக்கோங்க. நான் அப்படியே ஜென்ரலாக சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் அந்த கட்டத்தை போட்டு நீங்கள் அப்புறமா கூட கொஞ்சம் இது பண்ணி பாருங்கள். இப்போ மேஷம் ரிஷபம் வந்து வடகிழக்கு, மேஷமும் ரிஷபமும் வடகிழக்கு, மிதுனம் வந்து வடக்கு, கடகம் வடக்கு, சிம்மம் வந்துட்டு உங்களுக்கு சிம்மம் கன்னியெல்லாம் வந்து வடமேற்கு போயிடும். கண் துலாமும் விருச்சகமும் உங்களுக்கு வந்து மேற்கு திசை, நேர ஒரு சரியான மேற்கு திசை வந்து துலாமும் விருச்சகமும் குறிக்கும். ஏன்னா மேற்கு திசையில் யாருங்க உச்சம் அடைகிறா? மேற்கு திசைக்கு அதிபதிங்க சனி. சனி உச்சமாகக்கூடிய பகுதி வந்து நம்ம துலாமும் விருச்சகமும் எடுத்துக்கணும். துலாத்தில் தானே சனி உச்சமடைகிறாங்க. ஸோ அதனால் வந்து அதனால தான் டாய்லெட்லாம் மேற்கு திசையில் போடுறது. அடுத்து வந்து தனுசு வந்து தென்மேற்கு போயிடும். அதனால தான் பீரோல் கொண்டு போய் தென்மேற்கில் வைக்கிறோம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் நவீன வசத்தில் வந்து அப்படியே ராசி மண்டலத்தை தான் ஃபிட் பண்ணுறோம். தனுசு வந்து தென்மேற்கு, மகரம் வந்து யா மகரத்தில் யாருங்க உச்சமடைகிறா? செவ்வாய். அப்போ தெற்கு திசைக்கு அதிபதி யாருங்க? செவ்வாய் தான். அப்போ தெற்கு திசை ஒரு இடத்துல வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா கண்டிப்பாக பங்காளி சண்டை, சொத்துல பிரச்சனை, வில்லங்கம், தீராத பிரச்சனைகள் இதை கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். மீனம் வந்து கிச்சனை குறிக்கும். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்படுது அப்படின்னா கிச்சன் வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்பில் தான் இருக்கும். சுக்கிரனோட சனி சேர்ந்த ஜாதக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து எப்போவுமே ஒரு டஸ்ட்டாக போட்டு வச்சுருப்பாங்க அந்த வீட்டு பெண்கள். இது வேறு அவங்க கோச்சுக்கு போகிறாங்க, பிரச்சனை ஆயிரும். சுக்கிரன் சனி சேர்க்கை யாரோட ஜாதகத்தில் இருக்கோ இது வந்து நம்ம பெண்களை குறை சொல்லலை. அவங்களுடைய கிச்சன் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் அது வந்து ஒரு டஸ்ட்டான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். கிச்சன் எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கணும் ஒரு வீட்டில். சுக்கிரனோட கேது கனெக்ட் ஆகுது அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு கிச்சன் பாதிக்கப்படும். கிச்சன் வந்து வாஸ்துபடி இருக்காது. ரெண்டாவது விஷயம் பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து கேன்சர் அப்படின்ற ஒரு பிரச்சனை கூட கொடுக்கும். இப்போ வந்து கிரக அமைப்புக்கும் வீட்டுக்கும் தொடர்பு இருக்குது. கிரக அமைப்புக்கும் வீட்டு குறைக்கும் உடலில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதில் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. உடம்புல வந்து நம்ம பார்ட் பார்ட்டாக பிரிக்கலாம், எவ்வளோ நோய்கள் இருக்குது. அதில் வந்து கிரகங்கள் சுட்டி காட்டுது, அதே மாதிரி வாஸ்துவும் சுட்டி காட்டுது. அப்போ ஒருத்தருக்கு வந்து வாஸ்து எப்படி அமையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரக ரீதியாக தான் அமையுது. இப்போ நீங்கள் இதை அங்கே அமைச்சுக்கோங்க, இதை இங்கே அமைச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அவங்க அமைக்கிறதுக்கான விதி அமைப்பு அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தில் இருக்கணும். அந்த பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் அவங்க அமைக்க முடியும். சுக்கிரன் நெருப்பு ராசிகள் இருந்தாலே கிச்சன் பாதிக்கப்படுங்க கண்டிப்பாக. சுக்கிரன் வந்து நெருப்பு ராசிகளில் இருக்கக்கூடாது. மேக்ஸிமம் நெருப்பு ராசிகளில் இருந்து கண்டிப்பாக கேது கனெக்ட் ஆகக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கண்டிப்பாக கேன்சர் அப்படின்ற ஒரு அளவுக்கு கொண்டு போகும். ஸோ இதை நம்ம அவங்கள்ட்ட முன்கூட்டியே சொல்லி அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். ஸோ அதெல்லாம் எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கணும். சுக்கிரன் கேது இணை உள்ளவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு நிம்மதியான ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறதில்ல. சுக்கிரன் சனி சேர்ந்தாலுமே ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்குன்னாலுமே பொண்ணுக்கு பார்க்கும்போது அவர்கிட்ட சொல்லிடணும், ஐயா அழகான பொண்ணெல்லாம் தேடாதீங்க, எது வந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிடணும். ஸோ இது வந்து வாஸ்து குறைகளையும் ஏற்படுத்தும். அந்த வாஸ்து குறைகள்னால அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ வந்து உங்களுக்கு குரு அடுத்து வந்து குரு வந்துட்டு உங்களுக்கு குரு ராகுவோடு சேரும்போது பூஜை அறை வந்து ரொம்ப பெருசாக போடுவாங்க. குருவோட கேது சேரும்போது பூஜை அறை வந்து ரொம்ப சின்னதாக போடுவாங்க. ஸோ வாஸ்துக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு படுத்த முடியுமானா கண்டிப்பாக முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பூஜை அறை வந்து எவ்வளோ சின்னதாக இருக்கணுமோ அவ்வளோ சின்னதாக தான் இருக்கணும். ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிப்புகளை ஏற்படுத்தும், பண கஷ்டங்களை ஏற்படுத்தும். அடுத்து வந்து இப்போ எல்லா வீடுகள்லையுமே வந்து மணி பிளான்ட் அப்படிங்கிறது வளர்க்குறாங்க. அது வாஸ்துப்படி கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத உண்மை. மணி பிளான்ட் எந்த அளவுக்கு பெரிய கொடியாக போகுதோ அந்தளவுக்கு பண கஷ்டங்களை கண்டிப்பாக கொடுக்கும், பொருளாதாரத்தில் தடைகளை கொடுக்கும். ஆனால் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மரமாகவே வளர்த்துருவாங்க. மணி பிளான்ட் செடி தான், அதை மரமாகவே வளர்த்துருவாங்க. ஸோ அது வந்து இருக்கக்கூடாது. ஏன் வந்து மணி பிளான்ட் வந்து தென்கிழக்கில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது வந்து சுக்கிரன். சுக்கிரன் யாருக்கெல்லாம் கேதுவோட தொடர்பாகுதோ அவங்க தான் மணி பிளான்ட் வளர்ப்பாங்க. சுக்கிரன் யாருக்கெல்லாம் ராகுவோட தொடர்பாகுதோ அவங்க தான் பேம்போ ட்ரீ வளர்ப்பாங்க, மூங்கில் செடி அப்படிங்கிறத வளர்ப்பாங்க. பெரும்பாலும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க மூங்கில் செடி அப்படிங்கிறத வளர்க்குறாங்க. அது தவறு கிடையாது, மூங்கில் செடி வளர்க்கலாம். அந்த தொட்டிலெல்லாம் வச்சு வளர்க்குறாங்க இல்லைங்களா? ஏன்னா புனர்பூசம் வந்து மூங்கில், அதனால் வளர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் சில மரங்களை வளர்க்கக்கூடாதுன்னே வாஸ்து விதிகள் இருக்குது. ஏன் என் நட்சத்திரத்துக்கு இந்த மரத்தை வளர்க்கலாம் அப்படின்னு வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தி விட்டுரும். நீங்கள் அதனால தான் மேக்ஸிமம் சொல்கிறேன், ஜாதகத்தையும் வாஸ்துவையும் தொடர்பு படுத்தாதீங்க அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா வாஸ்து வேறு, ஜாதகம் வேறு.
உங்கள் நட்சத்திரத்துக்கான மரத்தெல்லாம் நீங்கள் வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நான் உறுதியாக சொல்கிறேன், பாதிப்புகளை ஏற்படுத்திடும். இந்த ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து விதிவிலக்குகளே பார்க்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு கூடாத மரங்கள் அப்படின்ற ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த கூடாத மரங்கள் எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் நீங்கள் வந்து என் நட்சத்திரத்துக்கு இதான் மரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது. வாஸ்துல வந்து இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். எப்படி மனையடி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த கூடாத மரங்கள் அப்படின்றத நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதில் நிறைய மரங்கள் வந்து விட்டு போயிருக்கும். மொத்தம் வந்துட்டு ஒரு பதினாறு மரங்கள் இருக்குது வளர்க்கக்கூடாத மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அது நீங்கள் அந்த பாடல்களை ரொம்ப உன்னிப்பாக படிச்சீங்கன்னா தான் எல்லா மரங்களையும் நீங்கள் எடுக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி வேதை நட்சத்திர மரங்களையும் வீட்டில் வளர்க்கக்கூடாது. நம்ம நட்சத்திரத்துக்கு வேதை நட்சத்திர மரங்களை வளர்க்கக்கூடாது. இப்போ மக நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரக்காரங்க வந்து மீன் தொட்டி வீட்டில் வைக்கக்கூடாது. ஏங்க, மகத்துக்கு வந்து வேதை வந்து மீன் ரேவதி நட்சத்திரம் தான். ரேவதி நட்சத்திரம் தான் வந்து மீன். ஸோ அவங்க மீன் வளர்த்தாங்கன்னா ஒன்று மீன் செத்து போயிடும், இல்லாட்டி இவங்க வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேதை நட்சத்திரங்களுடைய ஒரு விஷயங்களை வந்து வீட்டில் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னாலும் வாஸ்து குறைகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக்கும். நம்ம வந்து சுருக்கமாக பேசணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருக்குது. ஏன்னா ஐயா நேரம் வந்து அதிகமாக எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் இந்த அளவில் வந்து நம்மளுடைய உரையை நிறைவு செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கேங்க. இவ்வளவு நேரம் நமக்கு பேச வாய்ப்பளித்த நம்மளுடைய ஸ்ரீரங்க நாச்சியார் ஜோதிட சங்கம் டாக்டர் சுவாமிஜி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நம்ம உரையை நிறைவு செய்வோங்க.